உண்மையான நட்பு. காலங்கள் மாறினாலும் சில விஷயங்கள் எப்போதும் மாறாது. அதில் குறிப்பிடத்தகுந்தது நட்பு பாராட்டுதலும் நண்பர்களும். நண்பர்கள் எப்போதும் வேடிக்கையாக மற்றும் சுற்றித் திரியக்கூடியவர்களாக மட்டும் இருப்பதில்லை. அவர்கள் சுயநலவாதிகள் அல்ல. நண்பனின் மகிழ்ச்சியிலும் துக்கத்திலும் உடனிருப்பவனே உண்மையான நண்பன். அதாவது கடினமான சூழல் நேரங்களில் உடனிருப்பவனே உண்மையான நண்பன். ஆனால் சில நேரங்களில் சிலரின் நட்பு சுமையாக மாறலாம். சில நேரங்களில் மிக உயர்ந்ததாக கூட நமக்கு தோன்றும். அனைவருடனும் தான் நட்பு பாராட்ட வேண்டும் என்ற மனநிலையில் யாருக்கும் உண்மையான நண்பனாக இல்லாத நபர்களிடம் நட்பு பாராட்ட வேண்டாம். சூழ்நிலைக்கேற்ற வகையில் பழகக்கூடிய நபர்களிடம் நட்பு கொள்ளாதீர்கள். ஏனெனில் ஒருவரால் அனைவரிடமும் உண்மையாக இருக்க முடியாது. உங்களுடன் நண்பராக இருப்பவர் உங்களிடம் பேசும்போதும் உங்கள் எதிரிகளிடம் பேசும்போதும் கருத்து பரிமாற்றத்தால் பிரச்சனை ஏற்படும். உங்களை பார்த்து பொறாமைப்படுபவர்கள். உங்களை பார்த்து பொறாமைப்படுபவர்கள் ஒருபோதும் உங்கள் நண்பர்களாக இருக்க முடியாது. அப்படிப்பட்டவர்கள் உங்கள் முன் புன்னகைக்கக்கூடியவர்களாகவும் உங்கள் முதுகுக்கு பின்னால் கிசுகிசுக்கக்கூடியவர்களாகவும் இருப்பார்கள். இவர்களால் கண்ணியமாக நடந்து கொள்ள முடியாது. இவர்கள் தங்களுக்கு நல்லது நடக்கவில்லையே என்ற மனநிலையில்தான் பழகுவார்கள். உங்கள் வெற்றியைக் கண்டு பொறாமைப்படுபவர்கள். பொதுவாக சிலரின் வெற்றியைக் கண்டு பொறாமை ஏற்படுவது மனித இயல்புதான். ஆனால் எப்போதும் பொறாமை உணர்விலேயே இருப்பது சரியானதல்ல. உங்கள் வெற்றியைக் கண்டு பொறாமைப்படுபவர்களிடமிருந்து சற்று விலகி இருப்பது நல்லது. ஒவ்வொருவரின் வாழ்க்கை பயணமும் வித்தியாசமானது. அனைவருக்கும் எதிர்பார்த்த வெற்றி கிடைப்பதில்லை. தோல்வி ஏற்படும்போது தட்டி கொடுக்கக்கூடிய நபராகவும் வெற்றி பெறும்போது சேர்ந்து கொண்டாடக்கூடிய நண்பர் மட்டுமே தேவை. அதிகமாக பேசுபவர்களிடம் நட்பு வேண்டாம். இது சற்று விசித்திரமாக தோன்றலாம். ஆனால் சாணக்கிய நீதியின்படி அதிகமாக பேசுபவர்கள் பல நேரங்களில் நம்பிக்கையானவர்களாக இருப்பதில்லை. இவர்கள் எதையாவது பேசிக்கொண்டே இருக்க நினைப்பதால் பல நேரங்களில் நாம் பிறரிடம் எதை மறைக்கின்றோமோ அதை பகிர்ந்து கொள்ள வாய்ப்புள்ளது. இதனால் நாம் மனம் விட்டு பழக முடியாது, நம்பி எதையும் பேச முடியாது. குறுகிய மனப்பான்மை கொண்டவர்கள். குறுகிய மனப்பான்மை எப்படி நட்பை கெடுக்கும்? அவர்களிடம் நட்பாக இருப்பதால் என்ன பிரச்சனை என தோன்றும். ஆனால் பொதுவாக குறுகிய மனப்பான்மை கொண்டவர்களின் மனநிலை எப்போதும் பெரிய அளவில் யோசிக்காது. பெரிய இடத்திற்கு முன்னேறுவதற்கான முயற்சியில் ஈடுபடாது. அதேபோல தன் நண்பரும் இப்படி இருக்க வேண்டும் என நினைப்பார்கள். அதோடு இவர்கள் சாதி, மதம், பாலினம் உள்ளிட்ட விஷயங்களில் தன்னுடைய கருத்துதான் சரியானது என எப்போதும் வாதாடுபவர்கள். எதிர்மறையான மனநிலை, வெறுப்புணர்வு, கடுமையாக பேசக்கூடியவர்களிடமிருந்து விலகியிருப்பது நல்லது. இந்த மூன்று பேருக்கு பூமி சொர்க்கமாக மாறும். சாணக்கியரின் ரகசிய வாக்கு. மகிழ்ச்சி பணத்தால் மட்டுமே வருவதல்ல. பூமியில் பிறந்த ஒவ்வொருவரும் தங்கள் வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்று விரும்புகிறார்கள். அந்த மகிழ்ச்சி பணத்தால் மட்டுமே வரும் என்று பலர் நம்புகிறார்கள். ஆனால் சிலரோ தங்கள் குணத்தால் மகிழ்ச்சி அடைகிறார்கள். கீழ்ப்படிதலுள்ள மகன், மரியாதையான மனைவி, திருப்திக்குரிய செல்வம் உள்ளவனுக்கு பூமியிலேயே சொர்க்கம் என்கிறார் சாணக்கியர்.
கீழ்ப்படிதல் உள்ள மகனுள்ள பெற்றோருக்கு இந்த பூமி சொர்க்கமே. இத்தகைய பிள்ளைகள் முதுமையில் பெற்றோருக்கு ஆதரவாக இருப்பார்கள். கணவன் மனைவியிடையே மரியாதை. கணவனுக்கு துணையாகவும் மரியாதை கொடுக்கும் மனைவியும் முக்கியம். இது இன்றைய காலகட்டத்தில் இருவருக்கும் பொருந்தும். கணவன் மனைவி ஒருவருக்கொருவர் புரிந்து கொண்டால் அந்த வீடு சொர்க்கத்திற்கு சமம். திருப்திக்குரிய செல்வம். அதிக செல்வம் உள்ளவன் அல்ல, இருப்பதில் திருப்தி அடைபவரே அதிக மகிழ்ச்சியாக இருப்பார். இருப்பதைக் கொண்டு மகிழ்ச்சியாக வாழ பழகியவர்கள் வாழ்வில் எப்போதும் மகிழ்ச்சியாக இருப்பார்கள். அதுவே உண்மையான செல்வம். Sanakya neethi. இந்த மூன்று விஷயங்களையும் கொண்டவர்கள் பூமியில் சொர்க்கத்தின் ஆனந்தத்தை அனுபவிப்பார்கள் என்று சாணக்கியர் கூறுகிறார். வீட்டில் கெட்ட காலம் தொடங்கியதற்கு இதுதான் அறிகுறி. வாடும் துளசி செடி. பொதுவாக துளசி செடியை பலர் வீடுகளில் வைத்திருப்பார்கள். ஆனால் உங்கள் வீட்டிலிருக்கும் துளசி செடி உங்க கெட்ட காலத்தை முன்கூட்டியே உணர்த்தும் என்று சாணக்கியர் கூறுகிறார். அதாவது துளசி செடி வீடுகளில் வாடினால் உங்களுக்கு பொருளாதார பிரச்சனை வரவுள்ளதாக தெரிகிறது. அதனால் துளசி செடி வாடினால் உங்களுக்கான கெட்ட காலத்தை உணர்த்துவதை நினைவில் கொள்ளுங்கள். தினசரி சண்டை. உங்கள் வீட்டில் எப்போதும் சண்டை சச்சரவுகள் இருந்து கொண்டே இருந்தால் அந்த வீட்டில் லக்ஷ்மி தேவி தங்கமாட்டார் என சாணக்கியர் கூற்று கூறுகிறது. இதனால் உங்கள் நிதிநிலை மோசமடைந்து கெட்ட நேரம் தொடங்கும் என சொல்லப்படுகிறது. கண்ணாடி உடைதல். வீட்டில் கண்ணாடி உடைவது ஒரு கெட்ட சகுனத்தை பிரதிபலிக்கிறது. சாணக்கியர் கூற்றுப்படி வீட்டில் கண்ணாடி உடைந்தால் யாருக்காவது பிரச்சனை வரும் என்று சொல்லப்படுகிறது. பூஜை இல்லாத வீடு. வீட்டில் மகிழ்ச்சி மற்றும் செழிப்பு ஏற்பட சாணக்கியர் கூற்றுப்படி தவறாமல் பூஜை செய்வது அவசியமாக கருதப்படுகிறது. தினமும் வீட்டில் பூஜை செய்வதன் மூலம் உங்கள் வீட்டிற்கு லக்ஷ்மி தேவி வருவார் என்று சொல்லப்படுகிறது. பூஜை அறை தூசி படிந்து காணப்படுவதும் கெட்ட சகுனத்தை உணர்த்துவதாகும். பெரியோரை அவமரியாதை செய்வது. சாணக்கியரின் கூற்றுப்படி பெரியவர்களை மதிக்காத வீட்டில் லக்ஷ்மி வசிக்க மாட்டார் என்று சொல்லப்படுகிறது. மேலும் வீட்டிற்குள் மகிழ்ச்சியும் வராது. அதனால்தான் எப்போதும் உங்களை பெரியவர்களை மதித்து பழக வேண்டும் என்று சொல்கிறார்கள். இவர்களிடம் மட்டும் உங்களின் சோகங்களையும் ரகசியங்களையும் ஒருபோதும் பகிர வேண்டாம். சாணக்கியர் கூற்றுப்படி இந்த ஐந்து பேரிடம் உங்களின் வருத்தத்தை ஒருபோதும் சொல்லாதீர்கள். அதனால் உங்கள் பிரச்சனைகள் அதிகரிக்கக்கூடும். சிலர் நம்முடைய மனக்குறையை சிலரிடம் பகிர்ந்து கொண்டால் மனதிற்கு ஆறுதலும் கவலை குறைந்து மகிழ்ச்சியும் ஏற்படும் என நம்புகின்றனர். இது உண்மைதான். இருப்பினும் உங்களின் பிரச்சனைகளை, மன வருத்தங்களை இங்கு குறிப்பிடப்பட்டுள்ள ஐந்து வகையான நபர்களிடம் பகிர்வதால் உங்களின் பிரச்சனை மேலும் வளரத்தான் செய்யும். பிரச்சனைகள் அதிகரித்து உங்கள் தூக்கம் தொலைய வாய்ப்புள்ளது. சரி, யாரிடமெல்லாம் மனக்குறையை பகிரக்கூடாது என பார்ப்போம்.
அனைவரின் நண்பராக இருப்பவர்களிடம். ஒரு இடத்தில் பணிபுரிகிறீர்கள் என்றால் நம்மிடம் மட்டுமில்லாமல் உங்களை சுற்றியுள்ள அனைவரிடமும் நட்புடன் இருக்க வேண்டும், நட்பை வளர்க்க வேண்டும் என நினைத்து எது சரி எது தவறு என யோசிக்காமல் சில சமயங்களில் உங்களின் ரகசியங்களை மற்றவர்களிடம் பகிர்ந்து கொள்ள வாய்ப்புள்ளது. அதனால் இவர்களிடம் கவனமாக இருக்க வேண்டும். எல்லாவற்றையும் கேலி செய்பவர்கள். வாழ்க்கையில் ஒவ்வொரு கணமும் மகிழ்ச்சியாக வாழ்வது உங்களின் வாழ்க்கையை எளிதாக்குகிறது என்பது உண்மைதான். ஆனால் அதற்காக பிறரை கேலி செய்துதான் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்பது தவறு. மற்றவர்களை நகைச்சுவை என்ற பெயரில் கேலி செய்பவர்களுடனான நட்பை நீங்கள் தவிர்க்க வேண்டும். இல்லையேல் உங்கள் பிரச்சனைகள் அதிகரிக்கலாம். ஏனெனில் நீங்கள் உணர்ச்சி வசப்பட்டு உங்களின் மன வருத்தம், ரகசியங்களை இந்த நபர்களிடம் பகிர்ந்து கொண்டால் அவர்கள் உங்களின் வருத்தத்தைப் பற்றி மற்றவர்களிடம் கூறி கேலி செய்ய வாய்ப்புள்ளது. இதனால் வாக்குவாதத்திற்கு வழிவகுக்கும் பதற்றமும் மற்றும் வேதனைதான் அதிகரிக்கும். தங்களைப் பற்றி மட்டுமே அக்கறை கொண்டவர்கள், சுயநலமாக யோசிப்பவர்கள், கீழ்த்தரமான புத்தி கொண்டவர்கள் தங்களின் பிரச்சனை, துன்பம் என தங்களைப் பற்றி மட்டுமே கவலைப்படுவார்கள். வேறு எதை பற்றியும் கவலைப்படுவதில்லை. இதன் காரணமாக உங்களின் ரகசியத்தை இவர்களிடம் பகிரும்போது உங்களின் துன்பங்களைக் குறித்து எந்த ஒரு கவலையும் இல்லாமல் பிறரிடம் பகிரவோ உங்களின் ரகசியங்களை வைத்து மிரட்டி பயன்படுத்திக் கொள்ள நினைப்பார்கள். சிந்திக்காமல் அதிகம் பேசுபவர்கள். ஒரு சிலர் தங்களின் இருப்பை காட்டிக்கொள்ள வேண்டும் என்பதற்காக எந்த ஒரு சிந்தனையும் இல்லாமல் அதிகமாக பேசிக்கொண்டே இருப்பார்கள். இவர்களுக்கு எதையாவது பற்றி பேச விஷயம் கிடைக்காத போது நீங்கள் கூறிய ரகசியங்கள், மனக்கவலைகளை மற்றவர்களிடம் பகிர்ந்து கொள்ள வாய்ப்புள்ளது. இதனால் ஏற்படக்கூடிய பிரச்சனையான என்ன, பிறரின் மன வருத்தம் என்ன என்ற எந்த ஒரு விஷயத்தையும் யோசிக்காமல் நீங்கள் கூறியதை பிறரிடம் வெளிப்படுத்துவதோடு கூடுதலாக எதையாவது சேர்த்தும் சொல்ல தயங்க மாட்டார்கள். அத்தகையவர்கள் பொய்யானவர்கள், நம்பகத்தானவர்களாக கருத முடியாது என்பதால் உங்களின் பிரச்சனைகளை அவர்களிடம் சொல்லக்கூடாது. பொறாமை, எரிச்சல் கொண்டவர்கள். ஒரு சிலர் எப்போதும் உங்கள் மீது அல்லது பிறர் மீது பொறாமை அல்லது எரிச்சல் மனநிலை கொண்டவர்களாக இருப்பார்கள். இவர்கள் எப்போதும் பாதுகாப்பில்லாத மன உணர்வால் சூழப்பட்டிருப்பார்கள். அதனால் பிறர் நல்ல சூழலில் இருப்பின் அவர்கள் மீது பொறாமை, எரிச்சல் மனநிலை கொண்டவர்களாக இருப்பார்கள். இப்படிப்பட்டவர்களிடம் உங்களின் மன வருத்தத்தை பகிர்ந்து கொள்ளும்போது உங்களை பற்றி கவலைப்படவில்லை என்றாலும் உங்களின் நிலையை குறித்து மகிழ்ச்சி அடைபவர்களாக இருப்பார்கள். உங்களின் நிலையை மேலும் இறக்க சூழலை பார்த்து கொண்டு இருப்பார்கள். மேலும் இதுபோன்ற வீடியோக்களுக்கு சப்ஸ்கிரைப் செய்யவும்.